வணக்கம். 2 மணி நேரத்தில் நுரையீரல் பாதையில் அடைத்திருக்கும் மொத்த சளியை அகற்ற. நுரையீரல் மற்றும் சுவாச குழாய் பாதையில் அடைத்திருக்கும் அளவிற்கு அதிகமான சளியை அகற்ற உதவும் இயற்கை மருந்து செய்முறை நன்மைகள் பற்றி பார்ப்போம். குளிர்காலத்தின் போது நமக்கு அதிக தொல்லை தருவது இந்த சளிதான். இரவு மற்றும் அதிகாலை வேளைகளில் திடீரென தொந்தரவு தர ஆரம்பித்துவிடும். இதனால் நாம் ஒரு நாளை சிறப்பாக ஆரம்பிக்க முடியாமல் கூட போகலாம். இதுபோன்று திடீரென ஏற்படும் சளி தொல்லைக்கு நீங்கள் வீட்டில் இருக்கும் உணவுப் பொருட்களை கொண்டே நல்ல தீர்வு காண முடியும். தேவையான பொருட்கள்: தேன் 1 டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 1 table spoon, apple cider vinegar 1 table spoon, இஞ்சி தேவையான அளவு. செய்முறை: சிறிதளவு புதிய இளம் இஞ்சியை நன்கு கழுவி எடுத்துக்கொள்ளுங்கள். மேல் தோலை சீவி பிறகு துண்டு துண்டாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். நறுக்கிய இஞ்சியுடன் 1 கப் நீர் சேர்த்து நன்கு கொதிக்க வையுங்கள். நல்ல கொதிநிலை அடைந்த பிறகு 15 நிமிடங்கள் ஆற வைக்க வேண்டும். ஆறிய பிறகு அதை ஒரு கிளாஸ் டம்ளர் அல்லது பாட்டிலில் ஊற்றி குளிர்சாதன பெட்டியில் வைத்து விடுங்கள். இப்போதெல்லாம் சளித்தொல்லை அதிகமாக உணர்கிறீர்களோ, அதாவது எப்போதெல்லாம் உங்களுக்கு சளித்தொல்லை அதிகமாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிகிறதோ, அப்போது அதனுடன் 1 டீஸ்பூன் தேன், 1 டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகர் மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து குடிக்கவும். இது உடலில் அளவுக்கு அதிகமாக சேர்ந்துள்ள சளியை 2 மணி நேரத்திலேயே வெளியேற்றி நல்ல செயலை நமக்கு தரும். அதாவது 2 மணி நேரத்திலேயே அது வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அது செயல்பட துவங்கிவிடும். நல்ல பலனளிக்கும். முயற்சித்து பாருங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.